என்னம்மா செஞ்சிட்ருக்கீங்க?
என்ன செஞ்சிட்ருக்கேன் தெரியுமா?
ம்.
இன்றைக்கி வந்து பிரதோஷம், அதனால் நம்ம வீட்டில் வெஜ்ஜு பிரியாணி தான். வெஜ்ஜு பிரியாணி செஞ்சிட்ருக்கேன். இதோ இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா, எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு தாளிச்சு விட்டுட்டு வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் காய் போட்டு தக்காளி போட்டு வதக்கணும். அதுக்கு வந்து தக்காளி 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் மீல் மேக்கர் அதுவும் ஊற வச்சு வச்சுருக்கேன். தயிர் இருக்குது இதில். கருவேப்பிலை, சாரி கொத்தமல்லி, புதினா அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து
வெங்காயம் பொன்னிறமாக.
பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் சேர்க்கணும். இதோ ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இதில் இது நல்லா வதக்கி விட்டுறணும். எப்போவுமே வெங்காயம் நல்லா வந்து வதங்கிச்சுனாவே பிரியாணி நல்லா சூப்பராக மணமாக இருக்குங்க. எப்போவுமே இந்த மாதிரி பொன்னிறமாக வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினா 2 பச்சை மிளகாய் இதில் சேர்த்துருக்கேன் நான். அப்படியே முழுசாக போட்டேன் நான். நம்ம இங்கே கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து நான் இப்போ பாதி சேர்த்துக்க போகிறேன். இந்த வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கினோடனே இதை நம்ம பாதி சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம தயிர் கொஞ்சமாக, வீட்டிலே நான் உர ஊற்றின தயிர் கொஞ்சமாக தயிர் சேர்த்து நல்லா கலரி விட்டுருவோம். இப்போ தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, கொத்தமல்லி தூள் வந்து 1 ஸ்பூனு, கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா தனி மிளகாத்தூள் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு இப்போ நம்ம தயிர் சேர்த்ததுனால லைட்டாக அடி பிடிச்சிருந்தா கூட எடுத்துகிட்டு வந்துடும் எல்லாமே. நல்லா அப்படியே நல்லா கலரி விட்டுருங்க. நம்ம வீட்டிலே அரைக்கிற கரம் மசாலா தூள் 1 ஸ்பூனு எல்லாத்தையும் கலரி விட்டுருங்க. நல்லா கலரி விட்டு கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி கலரி விட்டோடனே இப்போ நம்ம காய் எல்லா காயும் அரிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தேவையான காயை ஃபுல்லாக இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ எல்லா காயும் போட்டு நல்லா கலரி விட்டு நம்ம இந்த மாதிரி மீல் மேக்கர் வந்து ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன், அதே இதில் சேர்த்துக்குவோம். நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு போட்டுக்கோங்க. நான் பச்சை தண்ணி தான் ரொம்ப நேரமாக அரிசி ஊற வைக்கிறப்ப நான் ஊற வச்சுட்டேன், அதனால் பச்சை தண்ணி தான் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் உடனே ஊற வைக்கிறதுனா சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு இப்போ வந்து தக்காளி சேர்க்குறோம். சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு எல்லாத்துக்கும் நான் இதிலேயே சேர்த்துட்றேன். இப்போ நான் வந்து இந்த கிளாஸால் தான் ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் நான் 1.5 கிளாஸ் தண்ணி வைக்கிறேன். 1.5 கிளாஸ் கரெக்டாக வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம நல்லா கலரி விட்டு உப்பு பத்தலைன்னா இந்த இதில் வந்து இந்த டைமில் உப்பு போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இந்த மாதிரி கொதித்து வரும்போது நம்ம ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸு, நான் வந்து சாதாரண ரைஸ்லேயும் செய்வேன். இன்றைக்கி எங்கள் பொண்ணுங்க கேட்டதுங்கிறதுனால பாஸ்மதி ரைஸில் செய்கிறேன். அதுக்கான தண்ணி வந்து இதுக்கு நம்ம 1.5 பங்கு வச்சோம்னா அதில் 2 பங்கு வைக்கணுங்க. அதாவது 2 கிளாஸு அதுக்கு, இதுக்கு வந்து 1.5 கிளாஸ். எல்லாத்தையும் அரிசியை போட்டுவிட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுருங்க. கலரி விட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மேலே வந்து கொத்தமல்லி தழை, புதினா தழை கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம்ல அதை தூவி விட்டு லெமன் கொஞ்சமாக புழிஞ்சு விட்டு குக்கர் மூடி போட்டு நல்லா மூடி விட்டு விசில் போட்டு விட்ருவோம். இது வந்து ஒரு விசில் வந்தால் போதுங்க. ஒரு விசில் அல்லது 2 விசில் தான் நல்லா ஆகிடும் சாப்பாடு. சூப்பராக நல்லா பொல பொலன்னு வந்துடும். விசில் எடுத்து விட்டு வாவ், செம்மையாக இருக்குது.
இது நீங்கள் தம் வேணாலும் போட்டுக்கலாம்.
ஆமாம், தம் போட்டால் கூட சூப்பராக தான் இருக்கும்.
வெஜ் பிரியாணி ரெடியா?
Ready ready.